நாதா, நீ நான் சொல்றத செய். நீ மேற்கொண்டு நான் பேசிக்கிற காமாட்சி கிட்ட. ஜாதகத்தெல்லாம் காமாட்சி நம்புவா. அதனால நம்ம பேசணும்னா என்னைக்கா இருந்தாலும் காரணத்தை கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. நாம ஏதோ எதிரா செயல்படுறோம் தான் நினைப்பாங்க அவங்க. நீ ஜாதகப்படி வந்தனா ஓ ஜாதகத்தை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே விட்டுடுவாங்க. புரியுதா இல்லையா உனக்கு?
என்ன தாத்தாவும் அப்பாவும் வெளியே சத்தமா பேசிட்டு இருக்க மாதிரியே இருக்கே. சரிப்பா, நீ சொல்ற மாதிரியே நான் ஜோசியரை வர சொல்லி ஜாதக பொருத்த பார்க்க சொல்றேன்பா.
ஆமாண்டா ரங்கநாதா, நான் சொன்ன மாதிரியே செய். அதை விட்டு போட்டு என் பேத்தி தான் பூமாரின்ற விஷயத்த காமாட்சிக்கு தெரியப்படுத்திடவே கூடாது. புரியுதா?
என்னது, பூமாரி தாத்தாவுக்கு பேத்தியா? எப்படி தாத்தாவுக்கு எப்படி பூமாரி அவங்களும் எப்படி சொந்தமாவாங்க? இது வரைக்கும் யாருமே இதை பத்தி பேசுனதே இல்லையே. அப்படியா கூட தாத்தா ஏன் இதை பத்தி பேசவே இல்லை பூமாரி அக்கா வந்து போனதுக்கு அப்புறம்? எப்படி எப்படி தாத்தாவுக்கு பூமாரி அக்கா பேத்தி ஆவாங்க? சரிப்பா, பூமாரி உன்னோட பேத்தி தான்ற விஷயத்த நமக்குள்ளேயே இருக்கட்டும், யாருக்கும் நான் சொல்ல மாட்டேன்பா இதோட.
ஆ சரி ரங்கநாதா, இதான் கடைசும் முதலையுமா இருக்கணும். புரியுதா? உனக்கு கோவம் வந்ததுன்னா நீ மாட்டு உண்மையை சொல்லிடக்கூடாது. புரியுதா? கோவம் வந்ததுன்னா நீ மாட்டு ஓரமா போயிடு. அதை விட்டு விட்டு பேசுறேன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்லி போடுறாதடா.
பா சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன். ஏதோ எனக்குள்ள ஒரு கோவம் வந்து போச்சு, நீங்களும் அழுதுட்டே இருந்தீங்களா, அதனால எனக்கு கோவம் வந்துருச்சுப்பா. சரி சரி, நான் இனிமேட்டு சொல்ல மாட்டேன்பா. இந்த மாதிரி உங்க பேத்தி தான் பூமாரின்ற விஷயத்தை எல்லாருக்கும் தெரியப்படுத்தினா என்ன நடக்குன்னு எனக்கும் தெரியும்பா. நான் சொல்ல மாட்டேன்பா, நீங்க கவலைப்படாதீங்க. ஐயோ, என்னதான் பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும்? தாத்தாவும் என்னோட பேத்தி தான் பூமாரின்னு சொல்றாரு, அப்பாவும் அதே தான் சொல்றாரு. ஐயோ, ஒண்ணுமே புரியலையே. ஐயோ, ஏதோ விளக்கமா பேசினாவது பரவாயில்ல. ஐயோ சரி சரி, நம்ம அம்மா கிட்ட போயிட்டு இதை பத்தி பேசுவோம். அப்பா, உங்க மேல எனக்கு கோவம்ப்பா. நீங்க மாட்டுல நடு வீட்டுல உட்காந்துக்கிட்டு என் பொண்ணு சரஸ்வதியை பார்க்கணும் போல இருக்கு, என் மருமக அலை மேல பார்க்கணும் போல இருக்கு, என் பேரன் பேத்தினா பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அழுதுட்டே இருக்கீங்க. வீட்டுல யாராவது நீங்க பேசுறத கேட்டா என்ன பாவம்? என்ன மட்டும் சொல்றீங்க, நீங்க மட்டும் பேசுறீங்க அது மாதிரி.
டேய் ரங்கநாதா, ஏதோ அழுதுட்டுடா உர்றா, இனிமேட்டு நான் அழுவ மாட்டேன். டேய் ரங்கநாதா, சரி வா உள்ள போவோம் வா.
இல்லப்பா நான் வரேன், நீ உள்ள போ. உள்ள வந்தனா திரும்ப அந்த காமாட்சி கிட்ட ஏதாவது பேசுற மாதிரி இருக்கும் எனக்கு. நான் கொஞ்ச நேரம் இங்கே அமைதியா உட்காந்து வரேன்ப்பா, நீ உள்ள போப்பா.
நாம வேற ஏதோ ஒரு ஆர்வத்துல ஆண்டி கிட்ட வேற உண்மையை சொல்லிட்டோம், சூர்யாவை எனக்கு பிடிச்சிருக்குன்னு. இப்ப என்ன நடக்க போதோ தெரியலையே. சூர்யா சார் கிட்ட வேற பொய் சொல்ல சொல்லியிருக்கோம். அப்படி ஆண்டி சொன்னாங்கன்னா சூர்யா சார் உடனே நமக்கு ஃபோன் பண்ணுவாரு. அவர்கிட்ட என்ன சொல்றது? உண்மையை சொல்லிடலாமா? ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப எல்லாத்தையும் சொன்னா சீக்கிரமா கல்யாணம் ஏற்பாடு பண்ணிருவாங்களே, என்ன பண்ணலாம்? ஆமாடி பூமாரி, இங்கதான் இருக்கிற நீ. அங்க கீழே உன்னை தேடிட்டு கிடக்குறாங்க. உன்னை வீட்டுல தனியா விட்டு போனா கீழே இருக்கிறது இல்ல, ரூம் உள்ளார இங்க மேல வந்து நின்னுட்டு இருக்கிற நீ. ஆ எவ்வளவு நேரம் தான் ரூம்குள்ளாரே இருக்கிறது? அதான் மேல கொஞ்ச நேரம் காத்தோட்டமா வந்தேன். சரி, பொண்ணு பார்க்க போனீங்களே, என்ன நல்லபடியா முடிஞ்சுதா? எப்ப வந்தீங்க? அம்மாடி பூமாரி, இப்பதான் வந்தோம். வந்துட்டு சரின்ட்டு சேரைய மாத்திட்டு ஒன்னதான் தேடுற ஆளை காணோம். எங்க போனாலும் தெரியல. சரி மேல இருப்பானு சொல்லிட்டு வரேன், அதே மாதிரி இங்க இருக்கிறேன். அம்மா சரி சரி அதை விடு. என்ன அந்த ரம்யா அழகா இருக்காளா? அவங்க வீடுலாம் எப்படி இருக்கு? என்ன பேசுனீங்க? அவங்க குடும்பம் எப்படியா? என்னம்மா பூமாரியே நல்லா சந்தோஷமா கேக்குற? நீ கூட கோவப்படியோ ஏதாவது நினைச்சு பேச சொல்லிட்டு நானே அதை பத்தி பேசலாமா வேணாமா நினைச்சேன். நீ ஏன் அதை பத்தி கேக்குற? ஏன் ஏன் நான் கோவப்பட போறேன்? என்னம்மா ஏன் இப்படி பேசுற? ஓ சரவண மேல கோவமா இருந்தா என்ன கட்டிக்கல அப்படி சொல்லிட்டு இருந்தேன், அதனால நான் திட்டுவேன் நினைச்சேன். சே சே அதெல்லாம் மறந்துட்டேமா நானு. அது எவன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. நம்ம மாமா நல்லா இருந்தா சரிதான், அவர் தான் அந்த பொண்ணை தான் விரும்புறேன், அந்த பொண்ணை தான் கட்டிப்பேன் சொல்றாரு. அவர் ஆசைப்படியே கட்டிக்கிட்டுமே, இதுல என்னமா இருக்குது? ஆ சரிம்மா பூமாரி, பரவாயில்ல, எதையும் அதையே நினைச்சிட்டு இல்லாம மனசு மாறிட்டியே. சரி இதெல்லாம் நல்லா வக்கனமே பேசுறியே, அப்புறம் ஏன்டி வேற கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்? அதான் மாமா எப்படி இருந்தா சரி, அவர் சந்தோஷமா இருந்தா சரிதான் அப்படின்ற. அப்புறம் எதுக்கு போவோம்? மாமா கல்யாணம் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், அப்புறம் தான் கல்யாணம் பண்ணிப்போம், அப்புறம் ஏன்டி சொல்ற? அம்மா அது வேறம்மா, எனக்கு மாமாவை இப்பயும் பிடிக்காது அப்படிலாம் இல்ல, இப்பயும் எனக்கு மாமாவை பிடிக்கும், எப்பவையும் மாமாவை எனக்கு பிடிக்கும். அதனால நான் சொல்றேன், சொல்ற ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அதையே பிடிச்சுன்னு இருப்பேன். என்னம்மா நீ என்ன மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்க நீ? உத வாங்க பாப்பா, நீ தான் சொன்ன மாமா கல்யாணம் ஆகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன், அவர் கடைசி நேரத்துல கல்யாணம் ஆகாம போனா திரும்ப நானே மாமாவை கட்டிப்பேன் அப்படின்னா, இப்ப என்ன சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னன்ற, என்ன விளையாடுற நீ? ஐயோ உன்கிட்ட பேச முடியாதுமா. நான் என்ன கேட்டேன் நீ என்ன சொல்ற? அந்த பொண்ணு அழகா இருக்காளா, அவங்க வீடு எப்படி, குடும்பம் எப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் சொல்லு முதல்ல. ஆ சரி சொல்றேன் கேளு. பொண்ணுலாம் நல்லாதாம்மா இருக்கிறா, அந்த பொண்ணு ரம்யா பாக்குறதுக்கு அழகா இருக்கிறா, அமைதியாவும் இருக்கிறா, நல்ல பொண்ணாதான் இருப்பா நானும் நினைக்கிறேன். அப்புறம் அந்த குடும்பம் பெரிய குடும்பமா, நல்லா வசதியா இருக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மாலாம் என்னென்னமோ பண்றாங்களாம், நல்லா வசதியாமே. வீடே நல்லா பெரிய வீடா இருக்குதுமா. சுத்தி சுத்தி பார்த்தா இன்னைக்கு ஃபுல்லா பார்த்துனே இருக்கலாம் போல. காஸ்ட்லியான பொருள்லாம் வாங்கி வச்சிருக்காங்க, என்னென்னமோ பிசினஸ் பண்றாங்களாம், என்னென்னமோ சொன்னாப்புல சரவணன் தான். அதான் கேட்டேன் நானு. பரவாயில்லம்மா வசதி இருக்குது, அந்த பொண்ணு நல்ல பொண்ணா தான் இருக்கிறா. ஆ சரிம்மா சரிம்மா, சந்தோஷம் சந்தோஷம். சரி அப்புறம் என்ன சொன்னாங்க பொண்ணு வீட்டுல இருந்து? என்ன அந்த பொண்ணு வந்தா காப்பி கொடுத்தா பேசணும், அதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் பேசியாச்சு. அவங்க அப்பா என்ன சொல்றாரு, நாங்க மாப்பிள்ளை பார்க்க வரோம் அப்படின்னாரு. அப்புறம் நாளை கழிச்சு நாளைக்கு வராங்களாம், அதான் மாப்பிள்ளை வீடு பாக்குறதுக்கு நாளானைக்கு வரோம்னு சொல்லியிருக்காங்க. ஓ நாளை கழிச்சு நாளானைக்கு வராங்களா மாப்பிள்ளை வீடு பார்க்க? சரிம்மா வரட்டும் வரட்டும்.
ஆ சரி, அவங்க மாப்பிள்ளை வீடு பார்க்க வரதெல்லாம் இருக்கட்டும். சரி, உன் கதை என்னாச்சு? ஆ அந்த அம்மா கிட்ட ஏதோ பதில் சொல்ல போறேன்னு சூர்யாவை பத்தி ஏதோ சொன்னி, அந்த அம்மா கிட்ட பேசிட்டியா? ஏன் ஏன் இப்ப அதை பத்தி பேசுற? நாங்க தான் எங்களுக்குள்ள பேசிக்கிறோம் சொல்லிட்டோம்ல, அப்புறம் ஏன் அதை பத்தி கேக்குற? என்ன என்ன பேசுற நீ? என்னமோ எங்களுக்குள்ள பேசிக்கிறேன் அவங்களுக்குள்ள பேசிக்கிறேன்ற எனக்கு விஷயம் சொல்ல மாட்டேடி நீ. உன் அம்மா தானே நானு, என்கிட்ட எல்லா விஷயம் சொல்லுவேன். ஏன்னா இந்த விஷயத்தை அவங்களுக்குள்ள நான் நாங்களே பேசிக்கிறேன் நாங்களே பேசிக்கிறேன்ற. ஏண்டி பொண்ணோட அம்மா நானு, புரியுதா? அந்த அம்மாவோட நம்பர் என்கிட்ட கூட நான் பேசிக்கிறேன். ஆமாம்மா போதும் போதும், நீ ஒன்னும் பேச தேவையில்ல, நானே பேசிக்கிறேன். சரியாமா பூவாயே, சரி நான் உன்கிட்ட நேரடியா கேட்கறேன் நானு. நீ இப்ப என்னதான் பதில் சொல்ற? நீ சூர்யா உன்னை கட்டிக்க விருப்பமா இல்லையா சொல்லு. நான் போயிட்டு அவங்க வீட்டை பாப்போம், அவங்கள பத்தி விசாரிப்போம், அவங்க வீட்டுக்கு போயிட்டு வருவோம் சொல்லு. அம்மா போதும் போதும், நிறுத்து நிறுத்து. என்ன அவங்க வீட்டுக்கு போயிட்டு என்ன விசாரிக்க போற நீ? நமக்கு அவங்களுக்கு என்ன சம்மதம்? எதுக்கு நீ போய் அவங்க வீட்டுல போய் பார்க்க போற பேச போற? சும்மா இருக்க மாட்டே நீ. பூமாரி நீ பேசுனதெல்லாம் போதும், நிறுத்து. அவங்க என்கிட்ட எங்க இங்க நம்ம வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்டு போய்க்கிறாங்க. அப்ப நம்ம மாப்பிள்ளை வீடு எப்படின்னு அவங்க போய் பார்க்க தான் செய்வோம். நீ என்ன பதில் சொல்ற? அம்மா சும்மா இருமா, நீ வேற ஒண்ணு குறுக்கு குறுக்கு ஏதாவது வந்து பேசிட்டே இருப்ப. இப்போதைக்கு எனக்கு கல்யாணம் வேணாம் தானே சொல்றேன், நீ ஏன் அதை பத்தி திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்க? பூமாரி உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சாதானே எனக்கு வேலை முடியும். ஆ அக்காவை கட்டி கொடுத்துட்டு அடுத்து ஒன்னையும் ஒரு நல்ல வீட்டுல நல்ல மாப்பிள்ளை கட்டி கொடுத்தனா என்னோட வேலையை முடிஞ்சிடும்டி. அடுத்து உங்க அண்ணன் கார்த்திக்கு மட்டும் நான் பொண்ணு பார்த்து அந்த வேலையை முடிக்கணுமா இல்லையா? எனக்கு வயசாகுதா இல்லையா? காலகாலத்துல ஏதாவது முடிக்கணும்ல. அம்மா அதெல்லாம் பாத்துக்கலாமா, விடுமா, இன்னும் ரெண்டு மூணு மாசம் ஆகட்டும். இல்ல இல்ல பூமாரி, நீ பேசுறதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராது. சரி உனக்கு சூர்யாவை பிடிக்கல போல, நான் வேற மாப்பிள்ளை பாக்குறேன் விடு. ஆ அம்மா அதெல்லாம் நீ எந்த மாப்பிளையும் பார்க்க தேவையில்ல, யாரையும் எதுவும் பார்க்க தேவையில்ல, நீங்க சும்மா இருந்தாலே போதும், சும்மா இருங்கம்மா. அப்புறம் என்னடி சூர்யாவை பிடிச்சிருக்கான்னு கேட்டாலும் புரிய பிடிச்சிருக்கு பிடிக்கல சொல்ல மாட்டேன், ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்ல மாட்டேன் என்கிட்ட. அப்புறம் நான் வேற மாப்பிள்ளை தான் பாப்பேன். அம்மா உனக்கு பதில் தானே நான் சொல்றேம்மா, போமா கொஞ்ச நேரம் நான் அமைதியா விடுமா. உனக்கு என்ன பதில் வேணும்? சூர்யாவை பிடிச்சிருக்கா பிடிக்கலையா தானே கேக்குறேன், நான் பதில் சொல்றேன், நீ போ, இன்னும் ஒரு வாரம் ஆகட்டும் போ. என்னது இன்னும் ஒரு வாரம் ஆகுமா? என்னமோ போடி. சரி கீழே வா, வீட்டுல யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு மேல வந்தேன், இப்பதான் எல்லாரும் வந்துட்டுல, வா கீழே வா. சரி நான் வரேம்மா, நீ போ, நீ கீழே போ, நான் வரேன் போ. இதோ அத்தை இன்னைக்கும் பரவாயில்ல, இது இந்த நேரம் பார்த்து வேலையா வெளியே போயிட்டாங்க. இந்த நேரம் கிஷோர் வருவாப்ல, அவர்கிட்ட பேசுவோம், என்ன என்ன பிடிச்சிருக்கானான்னு கேட்போம், என்ன பதில் சொல்றான்னு பாப்போம். அக்கா நீங்க இங்கதான் இருக்கீங்களா? இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வா பிரியா வா, சாப்பிட்டியா? ஆ சாப்பிட்டேங்கா. பிரியா நாளையில இருந்து ஸ்கூல் தானே போப் போற நீ? சரி போயிட்டு உன்னோட திங்ஸ் எல்லாம் எடுத்து வைப்போ, ரொம்ப நாளா ஸ்கூலுக்கு போகல, அங்கங்க எல்லாம் கலந்து கிடக்கலாம், அதெல்லாம் எடுத்து வைப்போ. அக்கா அதெல்லாம் நான் நைட்டு எடுத்து வச்சுக்கிறேன், இல்ல நாளைக்கு காலைல கூட எல்லாத்தையும் எடுத்து வச்சுப்பேன் நானு. இப்ப வாங்கக்கா, உள்ளார வாங்கக்கா, நம்ம ஏதாவது விளையாடுவோம்.
ஐயோ பிரியா, இப்ப என்னால வர முடியாது பிரியா, நீ போயிட்டு கொஞ்ச நேரம் டிவி பாரு போ, நானே இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துல வரேன் போ. அக்கா வாங்கக்கா, போர் அடிக்குது, டிவிலாம் பார்க்கல நானு, நீங்க வாங்க, நாம ஏதாவது விளையாடுவோம் பேசுவோம் வாங்க. இங்க நின்னுட்டு என்ன பண்றீங்க வாங்க. ஐயோ இவ வேற இந்த நேரம் வந்து இங்கே நின்னுட்டு இருக்கிறாளே, கிஷோர் வர நேரமாச்சு. ஐயோ இவளை எப்படியாவது அனுப்பணுமே. ஐயோ சொன்னா கேட்க மாட்டா, என்ன சொல்லலாம்? பிரியா கிஷோர் இருக்கார்ல, கிஷோர் பைனஸ்காரு, அவர் வர நேரம் தே பிரியா, அதான் இங்க நின்னுட்டு இருக்கேன் நானு. காசை கொடுத்துட்டு நோட்ல எழுதிட்டு அப்புறம் நான் வரேன், நீ போ. அக்கா கிஷோர் அண்ணன் தானே, அவர் வந்தாருன்னா கூப்பிடுவார், வாங்க நீங்க உள்ள வாங்க, கூப்பிட்டதுக்கு அப்புறம் எடுத்துட்டு வந்து காசு கொடுக்கலாம். அவர் வர இன்னும் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் ஆகுக்கா, வாங்க. பிரியா அவங்க வர நேரம் தானே, கொடுத்துட்டா நம்ம ஃப்ரீயா போய் உள்ளார உட்காந்துருக்கலாம்ல. அப்புறம் அவங்க வந்தாங்கன்னா கூப்பிட்டு கிடப்பாங்க, நமக்கு உள்ளார காது கேட்காது. அதுக்கு தான் சொல்றேன், அத்தை இங்கே இருந்து கொடுத்துட்டு அப்புறமா போய் எந்த வேலையா இருந்தாலும் செய்யும் சொல்லிட்டு போயிருக்காங்க, வெளியே போயிருக்காங்க உங்க அம்மா. ஓகேவா, இங்கே நிக்க சொல்லிட்டு போய்க்கிறாங்க. என்ன வந்தாங்கன்னா அப்புறம் திட்டுவாங்க, ஏன்னா கிஷோர் அப்புறம் வீட்டுக்குள்ளெல்லாம் வருவாருல்ல, அதனால அத்தை சொல்லிட்டு போய்க்கிறாங்க. பிரியா நான் சொல்றேன் கேளு, போ உள்ள போ. அப்படியாக்கா சரிக்கா, நானும் இங்கே நிக்கிறேன். கிஷோர் அண்ணன் வந்ததுக்கு அப்புறம் காசு கொடுத்துட்டு ரெண்டு பேரும் நம்ம உள்ளார போலாம்க்கா. ஐயோ திரும்ப திரும்ப இங்கே நிக்கிறேன்றாலே இவர் எப்படிதான் பேசி அனுப்புறது? பிரியா பிரியா நீ எங்க வெயில நின்னு இருக்க போற கஷ்டப்பட்டு, நீ உள்ளார போ, உள்ளார போயிட்டு நீ டிவி பாத்துட்டே இரு, நானும் ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுவேன் நானு. உள்ள போறியா? உள்ள போ, சொல்றதை கேளு போ. சரிக்கா சரி, கால் மணி நேரம் இல்ல பத்து நிமிஷம் தான் டைம், அதுக்குள்ள நீங்க உள்ளார வந்துருங்க, நான் உள்ளார போயிட்டு டிவி பாத்துட்டே இருக்கேன். ஆ சரி பிரியா சரி போ. சரி உள்ளார போயிட்டு நீ டிவி பார்த்துட்டே இரு, நான் அந்த காசை கொடுத்துட்டேனே வந்துருவேன். எனக்கு என்ன அதுக்கப்புறம் வேலை, கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம உள்ளார போயிட்டு ஏதாவது விளையாடலாம், ஏதாவது பேசலாம் போ.
என்னங்க அங்கேயே நிக்கிறீங்க? யாருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க?
யாருக்கா? உங்களுக்கு தான் கிஷோர், நீங்க வருவீங்கன்னு தான் சொல்லிட்டு இங்கே நின்னுட்டு இருக்கேன்.
எனக்கா? நான் வந்தேன்னா கூப்பிட போறேன், நீங்க வந்து காசு கொடுங்க. அதுக்கே எங்கே நின்னு இருக்கீங்க?
கிஷோர் உங்களை பார்க்கணும், உங்ககிட்ட பேசணுன்ற ஆர்வம் தான், அதனாலதான் இங்கே நின்னுட்டு இருக்கேன். வாசல்ல நின்னா யாராவது பாப்பாங்க, அதனாலதான் இங்கே நின்னுட்டு இருக்கேன். வெளியே கூட வந்து நின்னுட்டு இருப்பேன் நான் உங்களுக்காக.
ஐயோ சரி சரி சரி, வந்துட்டல, போயிட்டு காசு எடுத்துட்டு வா, நான் கிளம்புறேன்.
என்ன அதுக்குள்ள காசு எடுத்துட்டு வான்னு சொல்றீங்க? உங்களுக்காக இவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கேன் நானு, உங்ககிட்ட பேசணும்னு வந்தோடனே போயிட்டு காசு எடுத்துட்டு வர சொல்றீங்க.
கலைவாணி, என்ன கலைவாணி பேச போற என்கிட்ட? சரி என்ன பேச போற பேசு.
கிஷோர் அதான் நேற்று பேசணும்ல, என்னோட விருப்பத்தை சொன்னேன், நீங்க உங்களோட விருப்பத்தையே சொல்லவே இல்லை. அப்புறமா சொல்றேன் நீங்க. நான் இப்பவும் உறுதியா தான் இருக்கேன், உங்க மேல எனக்கு ஆசை இன்னமும் இருக்குதா, உங்களை கட்டிக்கணும்னு ஆசைப்படுறேன், அதுல இருந்து நான் மாறவே மாட்டேன். நீங்க நான் மாறுவேன்னு எதிர்பார்க்காதீங்க, உங்களோட விருப்பத்தை சொல்லுங்க.
கலைவாணி, நீ வந்து உன்னோட விருப்பத்தை சொல்லிட்ட. நான் என்னோட விருப்பத்தை சொல்லணும்னா அதுக்கு உங்க குடும்பத்தை பத்திலாம் எனக்கு தெரியணும். நீ யாரு என்ன விவரம்ன்றதான் எனக்கு சரியா தெரியாது. இதோ ஒரு ரெண்டு மூணு நாள் பார்த்தோம். அது இந்த வீட்டுல இந்த ப- காசு வாங்குற டைம்ல பாக்குறேன். மத்தபடி உங்ககிட்ட எதுவுமே நான் பேசவே இல்லை. உங்க ஊர் என்ன, உங்க அப்பா அம்மா யாரு, எதுவுமே எனக்கு தெரியாது. நீ மாட்டு ஏதாவது உனக்கு கேக்குற, நான் மாட்டு ஓகே சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏதாவது பிரச்ச- பின்னாடி ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா உனக்கும் கஷ்டம் எனக்கும் கஷ்டம்ல. லவ் பண்றேன்னா உண்மையான லவ் பண்ணும். சும்மா ஒரு டைம் பாஸ்க்கு லவ் பண்றான்ல நான் கிடையாது கலைவாணி, புரியுதா?
கிஷோர், அதுக்கு என்ன நான் சொல்றேன், என் குடும்பத்தை பத்தி எங்க ஊரு எல்லாமே நான் சொல்றேன், இப்பவே சொல்றேன் கேளுங்க.
இல்ல இல்ல கலைவாணி, இதெல்லாம் பேசுற நேரம் இது கிடையாது. அதனால நம்ம பொறுமையா ஆறாம பேசணும். ஏதோ இந்த நம்ம காசு வாங்க வந்த இந்த நேரத்துல நீ பேசிட்டு இருக்க. நீ எங்களுக்கு வேற அடுத்தடுத்து வேற வேற இடத்துக்குலாம் போகணும், நிறைய வேலை இருக்கு. இந்த நேரத்துல நம்ம பேச முடியுமா?
சரி நீங்களே சொல்லுங்க, அப்புறம் எப்பதான் பேசலாம்? என்ன போன் பண்ணுவ நைட்டு?
போனா போன் பண்ணா கூட அந்த அளவுக்கு பேச முடியாது. எனக்கு நைட் வரைக்கும் வேலை இருக்கு, அதுக்கப்புறம் சாப்பிட்டு தூங்கிடுவேன் நானு. எனக்கு போன் எல்லாம் பேச டைம் கிடையாது. ஏதாவது ஒண்ணு பண்ணு, நாளைக்கு வர வெளியே எங்கன்னா போலாமா?
வெளியவா? வெளியே எங்க வர்றது நானு?
என்ன கலைவாணி, இவ்வளவு நேரம் போல்டா தைரியமா பேசிட்டு இருந்த, என் குடும்பத்தையே நீ பார்த்தது கிடையாது, எங்க வீட்டை பார்த்தது கிடையாது, ஆனா எனக்கு பிடிச்சிருக்குன்னு. ஆனா இப்ப வெளியே வா, நாம பே- பொறுமையா பேசுவோம் அப்படின்னு சொன்னா பயப்படுற. அப்ப இதான் நீ வந்து சொன்னதுக்கான உறுதியா இது? என்ன விரும்புறன்றத தைரியமா சொன்ன என்கிட்ட எல்லாமே பேசுற, ஆனா வெளியே கூப்பிட்டா வர மாட்டே. அப்ப என்ன பயமா? இல்ல என் மேல நம்பிக்கை இல்லையா உனக்கு?
ஐயோ கிஷோர், அப்படிலாம் இல்ல. நான் ஒண்ணும் உங்க மேல நம்பிக்கை இல்லாமலாம் இல்ல. உங்க மேல நம்பிக்கை இல்லைன்னா நான் ஏன் உங்களை லவ் பண்ண போறேன்? உங்களை பத்தி எல்லாமே தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டே தான் நான் உங்ககிட்ட விருப்பத்தை சொன்னேன். நீங்க ஒண்ணும் அந்த அளவுக்கு மோசமானவரெல்லாம் இல்ல, எனக்கு தெரியும். நீங்களே ஏன் அந்த மாதிரி பேசுறீங்க?
அப்புறம் என்ன, அப்புறம் எதுக்கு பயப்படுற கலைவாணி? வெளியே வா, நம்ம பேசலாம் தானே சொன்னேன். வேற எங்கேயும் நான் கூப்பிடல. நீ வந்து என்னோட விருப்பத்தை கேட்டே இருந்த. அப்ப உன்னோட குடும்பத்தை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும்னா அப்ப நீ வெளியே வந்தா தான் பேச முடியும். நீ வீட்டுல பேச முடியுமா நம்மளால?
சரி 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 கிஷோர், நாளைக்கு நம்ம வெளியே போலாம். சரி நான் வரேன். சரி எப்ப போலாம், எங்க போலாம்?
கலைவாணி, நீ ஏன் நேரத்தை சொல்லு, நீ ஏன் இடத்த சொல்லு. ஏன்னா நான் சொன்னா அது தப்பா இருக்கும். ஏன்னா நான் தான் உன்னை வெளியே கூப்பிடுறேன் அப்படின்னு நீ நினைப்ப. நீ ஏன் சொல்லு, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் பேசுறதுக்காக மட்டும்தான் உன்னை வெளியே கூப்பிடுறேன். நீ எங்க போனா நீ ஏன் சொல்லு.
சரி கிஷோர், அப்ப நாளைக்கு காலையில பத்து மணிக்கு வாங்க. பத்து மணிக்கு நான் கிளம்பி இருக்கிறேன். அதுக்கப்புறமா போலாம். ஒரு ஹோட்டலுக்கு போலாம். ஏதாவது ஹோட்டலுக்கு இங்க எங்கன்னா இருக்குன்னா சொல்லுங்க, அங்க போலாம்.
சரி கலைவாணி, நாளைக்கு பத்து மணிக்குன்னு சொல்லியிருக்க. நான் பத்து மணிக்கு பைக் எடுத்துட்டு வரேன், நீ கிளம்பிடுனா நம்ம ரெண்டு பேரும் ஹோட்டலுக்கு போலாம்.
என்னது, ரெண்டு பேரும் நாளைக்கு பைக்ல போறாங்களா? ஐயோ ஐயோ, என்ன பொண்ணு இவ தெரியலையே. அவன் கூட பேசுறதே தப்பு. அவனை பத்தி தெரியாம அவன் ஒரு அக்கியோக்கிய, அவன் கூட ஊர் சுத்த போறாளாமே. ஐயோ ஐயோ, குடும்ப மானத்தை வாங்குறதுக்குன்னே வந்திருக்கிறா அவ. ஐயோ ஐயோ ஐயோ, இந்த பொறுக்கி பையன் எத்தனை பொண்ணுங்களோட வாழ்க்கையை வீணாக்கி வச்சிருக்கிறான். அந்த பையனை பத்தி இவ தெரியாம அவன் கூட ஊர் சுத்த போறாளாமே. ஐயோ ஐயோ.